அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாம் அனைவருமே இந்த உலகத்தில் தேடக்கூடிய இரண்டு பெரிய தேவைகளை நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய மூன்று விதமான வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வார்த்தை தான், அந்த வார்த்தையை வைத்து மூன்று விதமான வஜீஃபாக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மூன்றில் எதை உங்களுக்கு பண்ண முடியுதோ பண்ணி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய பெரிய ஆசைகள் கனவுகளையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இன்னும் பெரிய அளவில் செல்வத்தையும் அல்லாஹ் தருவான். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது பொதுவான தேவை அப்படின்னா, ஒன்று நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு காரியம் நடக்கணும், ரெண்டு பணம் நம்ம கையில் எப்பவுமே பறக்கத்தான் இருக்கணும், நம்மளோட தேவைகளுக்கு யாருக்கிட்டையும் போய் நிற்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு தேவையுமே இந்த மூன்று வஜீஃபா உங்களுக்கு பூர்த்தியாக்கி தந்துடும். இன்னும் பெரிய ஒரு அமல் கூட கிடையாது, ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு சின்ன அமல் தான், உங்கள் எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல். அதனால் இந்த ஒரு பதிவை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளாவது இந்த வஜீஃபாவை நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேட்டு பாருங்கள். உங்களோட பெரிய ஆசைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் உங்களுக்கு பெரிய அளவில் செல்வத்தையும் அல்லாஹ் தருவான். இன்னும் நீங்கள் பணக்காரனாக மாறணும் அப்படின்னா இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய பணக்காரனாக மாற முடியும். இன்னும் உங்களுக்கு எந்த விதமான தேவைகளுமே மிச்சம் இல்லாத அளவுக்கு அல்லாஹ் உங்களை ரஹ்மத்தாக பார்த்துக்குவான். ரொம்ப சந்தோஷமாக அவனுடைய அன்பு கொண்டு உங்களை நல்லபடியாக பார்த்துக்குவான். இப்போது அப்படிப்பட்ட அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம மூணு விதமான வஜீஃபா பார்க்க போகிறோம் இல்லையா? ஒன்று நம்ம எழுதி வைக்கக்கூடிய ஒரு வஜீஃபா. ரெண்டாவது லுஹா தொழுகையை தொழுதுட்டு அந்த தொழுகையில் நம்ம சஜிதாவில் ஓதக்கூடிய ஒரு வஜீஃபா. இது உங்களுக்கு செல்வத்தை உங்களுக்கு பரக்கத்தாக கொடுக்கும். மூன்றாவது ஒரு வஜீஃபா, அவசர நிலை, எனக்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் உதவ முடியாத அப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வினுடைய உதவியை நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த மூன்றாவது வஜீஃபா உங்களுக்கு பலன் தரும். இப்போ அந்த வஜீஃபாக்களை எப்படி செய்யணும், அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வஜீஃபா யா வஹாபு, அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தை பற்றிய மூன்று வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். யா வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளனே அப்படின்னு அர்த்தம். வறுமையில் உழல்பவர் இதனை அதிகமாக ஓதி வந்தாலும் அல்லது இதனை எழுதி தன்னிடம் வைத்து கொண்டாலும் லுஹா தொழுகையின் கடைசி சஜ்தாவில் நாற்பது தடவை ஓதினாலும் இன்ஷா அல்லாஹ் அவருடைய வறுமை நீங்கும். ஏதேனும் முக்கிய தேவை ஏற்பட்டால் வீட்டிலோ அல்லது மஸ்ஜிதிலோ மூன்று முறை சஜ்தா செய்து இதனை நூறு தடவை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் தேவைகள் நிறைவேறும். இப்போ முதல்ல எழுதி வைக்கணும் அப்படின்னா எதை எழுதி வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். யா வஹாபு ஹப்லி மின் நியாமத்தி துன்யா வல்லாஹிரா இன்னக அன்தல் வஹாப் அப்படிங்கிறத தான் நீங்கள் எழுதி வச்சுக்கணும்.
யா வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளனே, இவ்வுலகிலும் மறு உலகிலும் நியாமத்தில் உன்னுடைய அருட்கொடையிலிருந்து எனக்கு கொடையளி, நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளனாக இருக்கிறாய் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்கள் முழுவதுமாக எழுதி உங்களோட வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாக்கெட்டில் எப்போதும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தில் நீங்கள் இதை பத்திரமா நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் செய்கிறதின் காரணமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு எப்போதுமே உங்களுக்கு கொடை அழிச்சுக்கிட்டே இருப்பான். நீங்கள் கேட்குற விஷயங்களையெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் நிரந்தரமாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே பரக்கத் வேணும்னாலும் சரி, மகிழ்ச்சி வேணும்னாலும், ஆரோக்கியம் வேணும்னாலும், அன்பு வேணும்னாலும் சரி, ஈமான் வேணும்னாலும் சரி, நீங்கள் இதை எழுதி வச்சுக்கோங்க. இதனால் உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இதை எழுதி வச்சாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து ரெண்டாவது லுஹாவுடைய தொழுகை. காலையில் ஒரு பதினோரு மணிக்குள்ளே நம்ம தொழ வேண்டிய தொழுகை இருக்கு இல்லையா, நஃபில் லுஹா தொழுகையை நீங்கள் தொழுகிறீங்க அப்படின்னா நீங்கள் நாலு ரக்காத் தொழணும். அதில் கடைசி சஜிதாவில் இந்த யா வஹாப் அப்படிங்கிறத நாற்பது தடவை நீங்கள் ஓதிட்டு சஜிதாவிலேருந்து நீங்கள் எழும்பி நீங்கள் அத்தஹியத்து ஓதி நீங்கள் இந்த தொழுகையை நல்லபடியாக நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் மிகப்பெரிய கொடையளிப்பான். நீங்கள் இதுவரையும் பார்த்திராத ஒரு செல்வத்தை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். யாரெல்லாம் பணக்காரனாக வாழணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வஜீஃபாவை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. எப்போதுமே பணம் சார்ந்த விஷயத்துல நாங்கள் வறுமையில தான் இருக்கிறோம், பணத்தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது, கடனுக்கு கொடுக்கவே முடியல, கடனால் ரொம்ப சீரழியிறோம் அப்படின்னாலும் இந்த வஜீஃபா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு தேவையான பரக்கத்தை அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவது வஜீஃபா, என்ன தேவை ஏற்பட்டாலும் சரி, அது பண தேவையோ அல்லது அன்பு தேவையோ, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை தேவையோ, ஆரோக்கியம் தேவையோ, அழகு தேவையோ, உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் உங்களுடைய அத்தனை ஹாஜத்துக்கள் நிறைவேறணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. மூன்று தடவை சஜிதா செய்யுங்க. ஒவ்வொரு தடவையிலையும் யா வஹாப் அப்படிங்கிறத நூறு தடவை சஜிதாவிலேயே இருந்து நீங்கள் ஓதுங்க. மூணு சஜிதா அப்படிங்கும்போது நீங்கள் தனியாக தான் செய்யணும். தொழுகையில் செய்யக்கூடிய சஜிதா இது கிடையாது. இது எப்படி செய்யணும் அப்படின்னா நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. இப்போ ஒருத்தங்க கிட்ட ஒரு வேலைக்காகவோ அல்லது திருமணத்திற்காகவோ ஒருத்தங்க கிட்ட ஒரு பண உதவியோ நீங்கள் கேட்க போகிறீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்காம அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேட வந்திருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு நீங்கள் சஜிதாவினுடைய நிலைக்கு போயிடணும். எந்த விதமான தக்பீரும் நீங்கள் கட்ட வேண்டியதில்லை, சூறாக்கள் ஓத வேண்டியது கிடையாது. சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு அதில் நீங்கள் யா வஹாப் அப்படிங்கிறத நூறு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். மறுபடியும் எழுந்துருங்க.
இருப்புக்கு வாங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு திரும்பவும் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு சஜ்தாவுக்கு போகிறீங்க. மறுபடியும் நீங்கள் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு யா வஹாப் அப்படிங்கிறத நூறு தடவை மறுபடியும் எழும்புறீங்க. மறுபடியும் சஜிதாவுக்கு போகிறீங்க, நூறு தடவை யா வஹாப் சொல்கிறீங்க. அவ்வளோதான். சொல்லி முடிச்சுட்டு அதே சஜிதாவினுடைய நிலையிலேயே உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நீங்கள் யாருக்கிட்டையாவது ஒரு பண உதவியோ வேறு ஏதாவது தேவைக்காக ஒரு உதவிக்கு போகிறீங்களோ அதை விட குறைந்த நேரம் தான் செலவாகும். ஆனால் உங்களுக்கு நேரடியாக வரும், தாமதமின்றி உதவிகள் வரும். எனவே அவசர தேவை அப்படின்னா அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் இந்த வஜீஃபா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இன்றைக்கு நான் உங்களுக்கு மூணு விதமான வஜீஃபாக்கள் சொல்லியிருக்கேன். மூணுமே முத்தான வஜீஃபாக்கள், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வஜீஃபாக்கள். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னும் மற்றவங்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் வீட்டு தயாரிப்புகள் சீயக்காத்தூள், நலங்கு மாவு, ஃபேஸ் பேக், இன்னும் ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ் குரான் தமிழில் முழுவதுமாக குரானை ஓதி முடிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.